விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஆனி மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள்.
அன்பு துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. விசேஷம் என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும், லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும், லக்னாதிபதியாக வரக்கூடியவரும் இங்கே சுக்கிர பகவான், சனி பகவான், புத பகவான், இந்த 3 பேருமே 1, 5, 9 இதில் எங்கே இருக்கிறாங்க? லக்னத்திற்கு 5இல் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு 9இல் சுக்கிரனும், லக்னத்திற்கு 9இல் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது சனி பகவான், சுக்கிரன், புதன் 3 பேருமே இந்த திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இது விசேஷமாக இருக்கிறதா அப்படின்னா நன்றாக விசேஷமாக பலமாக இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு லாபாதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் அந்த 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சூரிய புத சேர்க்கை, சூரிய சுக்கிர சேர்க்கை, சூரிய சனி பகவான் சேர்க்கை. அப்போ இங்கே அரசாங்கத்தால் நன்மை பயக்கமானால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். நன்மை நன்றாக இருக்கும். அப்போது அரசாங்கத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, அவர்களுக்கே பலம் பெறக்கூடிய ஒரு தன்மை. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை. காரணம், லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ஆழ்மன சிந்தனை என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போ ஆட்சி பெறும் பொழுது நமக்கு ஒரு சுபிட்சத்தையும் ஒரு அற்புதமான ஒரு சுகத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அதனால் நம்மளுடைய நண்பர் வட்டாரம், கலத்திரம், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும், அதாவது கலத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகள் இருவருக்குமே பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் கோச்சார குருவாக இருக்கக்கூடியவர் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரனுக்கு 8ல் போய் மறைகிறார். அப்போ இந்த இடத்துல நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
என்னடா இவ்வளோ நல்லா இருக்குது, இந்த நேரத்தில் நமக்கு இவ்வளோ நன்மையாக சொல்லிவிட்டு குரு பகவான் எட்டில் போய் மறையிறாரு, கவனத்தோடு இருங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னா, அதுதான் இந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு பகவான் எட்டில் மறையிறார். அப்போ இந்த எட்டில் மறையும் பொழுது நாம் செய்யக்கூடிய காரியங்கள் குரு வழி துணை இல்லாமல் நான் செய்யும் பொழுது நாம் அதாவது அதை கப்பல், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த திசை காட்டாத கப்பல் எப்படி தடுமாறுமோ அந்த மாதிரி நாம் தடுமாறக்கூடியதாக மாறிவிடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கலங்கரை விளக்கம் ஒரு கப்பலை எப்படி திசையை நோக்கி வர வைக்குமோ அந்த மாதிரி ஒரு கலங்கரை விளக்கம் தான் குரு. அவர் எட்டில் மறையும் பொழுது நமக்கு மறைதல் என்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்கும்போது நமக்கு திசை தெரியாமல் சந்திப்போம். அப்போது இந்த ஜாதகத்தில் எனக்கு குரு பார்வை இங்கே கம்மியாக இருக்குது. அப்போ இயற்கையாக நம்ம என்ன பண்ணணும், ஜீவசமாதி வழிபாட்டை குரு பகவானை நான் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்பா எதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் என்னை எங்கே கூட்டு போனாலும் எங்கே வந்தாலும் எது செஞ்சாலும் நீ தான் அப்படின்னு சொல்லி அவர் காலை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்கன்னா அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களை, அதாவது ஒரு மிக மிக மிகப்பெரிய கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமியாக அவர் மாறிவிடுவார். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் பயணத்தை நீங்கள் பாட்டுன்னு பண்ணிகிட்டே இருக்கலாம். அவர் உங்களை ஸ்மூத்தாக கொண்டு போய் சேர்த்துருவார். எங்கே நீங்கள் போனோமோ அங்கே போக வைக்கக்கூடிய அதிகாரம் ஒரு குருவுக்கு மட்டுமே உண்டு. இப்போ குரு பகவானை நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும். இந்த இடத்துல இங்கே நான் எப்படி பிடிக்கிறது, எனக்கு அவரை பிடிக்காது, இவரை பிடிக்காது, எனக்கு இந்த சிலையை பிடிக்காது, அந்த சுவாமியை பிடிக்காது. உங்களுக்கு என்று ஒரு பிரத்யேகமான ஒரு குரு பகவான் இருப்பார். இப்போ எல்லாருக்குமே எல்லா குருவும் வந்துடுவாங்கன்னா வரமாட்டாங்க. அவரவர்களுக்கென்று பிரத்யேகமான குரு பகவான் வருவார் அவர்களுடைய ராசி பிரகாரம். அப்போது எந்த இடத்தில் உங்களுடைய மனம் அமைதி பெறுகிறதோ அந்த இடத்தில் உங்களுடைய குரு பகவானை தேடுங்கள். ஜீவசமாதி, ஏகப்பட்ட ஜீவசமாதி. பாம்பன் சுவாமிகள் எடுத்துக்கலாம், காஞ்சி மகா பெரியவா எடுத்துக்கலாம். காஞ்சிபுரத்துக்கு போனேன்னா மடத்துக்கு போய் காஞ்சி மகா பெரியவா சார் இங்கே ஜீவசமாதி எப்படின்னு சொல்கிறீங்களே அவர் எப்படி அப்படின்னா நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிறாங்க. அவருடைய இது வந்து என்னென்னா அனுஷ்டானம். நீங்கள் உள்ளே போய் நீங்கள் சுவாமியாக இருந்தால் அவருடைய அந்த முழுமையான அவர் இறையோடு சேரக்கூடிய அற்புதமான இடம்தான் அந்த இடம். அவர் அருள்பாலிக்கக்கூடிய இடம். இறைவனாக மாறி இறையாகவே மாறி அவர் தான் இறைவன். அந்த இடத்துல முழுமை பெறுகிறார் அவர். அந்த இடத்துல கேட்கக்கூடிய வரையில் கற்பக விருட்சமாக அருள்பாலிக்கிறார். இது உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் அங்கே போகிறதுக்கு இருந்தால் அவருடைய பாக்கியம், அவருடைய அனுமதி இருந்தால் தான் அங்கே போக முடியும். இப்போ காஞ்சிபுரத்துக்கு நீங்கள் போய் சுவாமியை நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதனுடைய முழுமையான ஒரு அமைப்பு தெரியும். காஞ்சிபுரம் அவ்வளோ சுபிட்சத்தை, காஞ்சி மகா பெரியவாரை நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே போதும். அதை அனுபவித்தவர்கள் என்னிடம் அதிகப்படியாக சொல்லியிருக்கிறார்கள். அனுபவித்த கண்ணிதற்கே நேரடியாக அனுபவிச்சிருக்கிறோம்.
அனுபவிக்க வச்சிருக்கிறோம். நீங்கள் இவரை கும்பிடுங்க, நீங்கள் கும்பிட்டீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோங்க. அதாவது இது நான் சொல்லலை, அவர் அந்த விஷயத்தை சொல்ல வச்சிருக்கிறார். சொல்லுவதும் அவரே, செய்வதும் அவரே. அப்போது அவரே புகழ்ந்துக்கிறாரா அப்படின்னா, இந்த நேரத்தில் அவர் என்னை புகழ வைப்பது நான் செய்த பாக்கியம். நான் பாக்கியம் பண்ணியிருந்தால் தான் அவர் பேரையை சொல்ல முடியும். அப்போ குரு பகவான் அவரவர்களுடைய குரு பகவானை நீங்கள் தேடினால்தான் குரு கிடைப்பார். குருவை நீங்கள் தேடணும். அப்போ தான் எந்த ஒரு சீடனும் ஒரு குருவை தேர்ந்தெடுக்க முடியாது. குரு மட்டுமே தனக்கு உகந்த சீடனை தேர்ந்தெடுக்க முடியும். நான் தப்பானவன், நான் நல்லவன், கெட்டவன், அவன் தப்பானவன், அவனை எப்படி அவர் தேர்ந்தெடுத்தா? குருவுக்கு தெரியும் அவன் தப்பானவனா கெட்டவனா நல்லவனா வல்லவனான்றதை குருவுக்கு உணர்வாரே தவிர நாம் உணர முடியாது. இப்போ நான் நல்லவனா கெட்டவனான்றது என் மனசுக்கு தெரியாது, ஆனால் என்னுள் இருக்கக்கூடிய குருவுக்கு தெரியும். அவர் என்னை தேர்ந்தெடுத்து இதை செய்ய வேண்டும் என்றது அவர் தீர்மானிக்கக்கூடிய ஒன்று தான் தீர்மானிக்க முடியுமே தவிர, அதை அந்த விஷயத்தை தான் செய்ய முடியுமே தவிர வேறு ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்போது ஒரு குருவை நீங்கள் குரு பார்வை இல்லைன்ற நேரத்தில் குருவை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களை அவர் வழி நடத்துவார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பலனையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். சனி பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் மூன்று பேருமே இணையக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார், ஏழாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய எட்டாம் இடத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் ருண ரண சத்ருஷ்டானம் வேலை செய்யல, பலமாக இருக்குது. சந்திரனுக்கு எட்டில் குரு பகவான் வரும்பொழுது அப்போது மனப்பயம், இந்த பயம், பதட்டம், பலம் இதெல்லாம் மாறி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய தொழில் சிந்தனை உச்சி ஸ்தானம் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. 12ஆம் இடத்தில் கேது பகவானும் லக்னத்துக்கு ஆறில் ராகுவரனும் உங்களுக்கு சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அதனால் நேயர்களே, நீங்கள் உங்களுடைய ஜீவசமாதி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதாவது காஞ்சி மகா பெரியவா சன்னதி சென்று வழிபடுவது மிக மிக அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, சென்று வழிபட்டு வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்.